lemon pickle, அதாங்க எலுமிச்சம்பழ ஊறுகாய். பாருங்கள், இது போல் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்து கலர்ஃபுல்லான எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் எலுமிச்சம்பழம் நல்லா பழமாக வாங்கிட்டு வந்துடணும். நல்லா சுத்தமாக தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா காட்டன் ட துணி எடுத்துக்கணுங்க. அந்த துணியில் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கட் பண்ணிக்கணுங்க. இப்போ ஒரு லெமனை நான் எட்டு பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஃபோர் பீசஸாக கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னொன்று கட் பண்ணி காட்டுறேன். இது போல் ஒரு லெமனை இப்படி இது போல் கூட கட் பண்ணிக்கலாம், எட்டா இல்லை நாலாவும் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது போல் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணிக்க போகிறேன். இதே போல் எல்லா லெமனும் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு இப்படி கட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துங்க, இப்போ இதில் இந்த விதை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துடுறேன். ஒருத்தர் அப்படியே போடுவாங்க. நம்ம ஊறுகாய் சாப்பிடும்போது அந்த விதை வாயில் கடிப்பட்டால் அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவோம் தொட்டு, அப்போ நல்லா இருக்காது. அதனால் இது போல் எல்லா லெமனையும் கட் பண்ணிவிட்டு இந்த விதையெல்லாம் நீக்கிடுறேன். லைட்டாக இப்படி பண்ணினீங்கனாலே வந்துடும். இது போல் எல்லாமே பாருங்கள், இது போல் தான் எடுக்கணும். கொஞ்சம் ஒர்க்கு தான், அது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை. செஞ்சுட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் எல்லாம் செஞ்சு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா லெமனும் கட் பண்ணிட்டேன். எல்லா லெமனையும் ஒரு லெமனை எயிட் பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேன். விதையெல்லாம் தனியாக இது பாருங்கள், அதை போல் எடுத்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் போகலாம். இது போலங்க மே மேக்ஸிமம் ஊறுகாய் அப்படின்னாலே உப்பு ஜாடி தாங்க. மண் சட்டியில் போடுவாங்க, இப்போ ஜாடியில் போடுவாங்க. என்கிட்ட ஜாடி இல்லை, நான் இது மாதிரி பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிட்டேன். இதை வந்து சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஈரமே ஒரு சொட்டு கூட தண்ணியே இருக்கக்கூடாது. மெயின் ரீசன் இதுதான். இது ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். மெயின் டப்பா ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மூடி இது போல் அப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நம்ம கையிலேருந்து ஒரு லைட்டாக ஒரு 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 சொட்டு எங்கேயோ பட்டால் கூட அது இதாயிரும். அதனால் இது போல் ஃபுல்லாக நல்லா ஈரம்லாம் ஒரு டைம் நல்லா காட்டன் கிளாத்தில் தொடச்சிக்கலாம். ஈரம் இல்லை இருந்தாலும் ஒன் டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது இல்லையா? தண்ணி பட்டுட்டா அவ்வளோதான். இப்போ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ண லெமனை தண்ணி பட்டுருச்சின்னு வச்சுக்கோங்க, அப்படியே பூசணம் பிடிச்சிரும். நம்ம கையும் ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுற எந்த திங்ஸுமே தண்ணிங்கிறது இருக்கக்கூடாது. உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த லெமனுக்கு நான் இந்த இந்த குட்டி கரண்டியில் ஒரு கரண்டிக்கு மேலே இவ்வளோ உப்பு போட்டால் எனக்கு அவ்வளோ கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய அளவு. இதே அளவை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுருணுங்க. ஊறுகாய் அப்படின்ற போட ஸ்டார்ட் பண்ணாலே ஒரு ஒன் வீக் நமக்கு கொஞ்சம் வேலை தான். என்ன டெய்லியும் காலைல ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து அதை கலந்து விடணும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. குலுக்கி விட்டுட்டேன், மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு நம்ம அதை எதுவும் அவ்வளோதான், நம்ம வேலை இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் வேலை முடிஞ்சிருச்சு.
பாருங்கள், இன்றைக்கி டூ டேஸ் ஆயிடுச்சு. இது மெயினாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த ஸ்பூன் ஒன்றா மரக்கரண்டி இது போல் இல்லைன்னா என்கிட்ட மரக்கரண்டி நான் யூஸ் பண்ணல, உங்களுக்கு பிளாஸ்டிக் தான் டக்குன்னு இப்போ குயிக்காக காட்டுறதுக்கு இதை எடுத்தேன். இது மாதிரி ஸ்பூன் இது மாதிரி போட்டு நல்லா ஃபுல்லாக ஒன் டைம் எல்லா பக்கத்துலேயும் அந்த உப்பெல்லாம் பாருங்கள் அவ்வளோ கலந்து அப்படியே ஜூஸியாக ஆயிரும். இப்படி கலந்து விட்டுருணுங்க. போல் இது போல் கலந்து விட்டுட்டு இது வந்து மூணாவது நாள் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இவ்வளோ தான் நம்ம வேலை. ஊறுகாய் போட்டால் கொஞ்சம் ஒரு பத்து பத்து நிமிஷம் வேலை, அவ்வளோதான். பாருங்கள், இது வந்து இன்றைக்கி அஞ்சாவது நாள் பார்த்தீங்களா? மூணாவது நாளை விட இன்றைக்கி அஞ்சாவது நாள் இவ்வளோ ஊறி வந்துடும். உங்களுக்கு நல்லாவே அந்த ஃபஸ்ட் நாள் போட்டதுக்கும் மூணாவது நாளுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்றைக்கி பாருங்கள், ஃபுல்லாக நல்லாவே ஊறின அந்த உங்களுக்கு அந்த பதம் நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள், செவன் டேஸ் ஆயிடுச்சு, ஒன் வீக் ஆயிடுச்சு. இது மேலே நம்ம ஊறுகாய் நல்லா ஊறிடுச்சு, தாளித்து விட்டுறலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வெந்தயம் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போதும், அதிகமாக போட்டால் கசப்பாயிரும். கலர் சேஞ்ச் ஆகாமல் சிம்மில் வச்சு இது போல் பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே பாருங்கள், லைட்டாக அப்படி உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ரொம்பவும் கருக விட்டுட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மை அதிகமாயிரும். வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஆறுன பிறகு நாம் இது போல் நான் குட்டி உரல் என்கிட்ட இருக்குது, அதில் போட்டு இது போல் நைஸாக பவுடராக இடித்து எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருங்க காட்டுறேன். இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு இடிச்சிட்டா போதும். அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. மெயினாக ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தாங்க விடணும். நல்லெண்ணெய் விட்டால் தான் ஊறுகாங்கிறதே நல்லெண்ணெய் தான். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்ட வரைக்கும் ஊறுகாய் கெடவே கெடாது. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நுணுக்கின வெந்தயம் அந்த பவுடர், வெந்தயத்தை விட பெருங்காயம் அதிகமாக இருக்கணும். வெந்தய பவுடர் கால் ஸ்பூன்னா பெருங்காயம் அரை ஸ்பூன். இது வந்து மிளகாத்தூள். இப்போ கடுகு வெடித்த உடனே நம்ம இதை வந்து சிம்மில் வச்சிடணும். மெயின் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அந்த பொடி மூணையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலக்கி விடணும். எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னா பெருங்காயமும் அந்த மிளகாத்தூளும் பொரிஞ்சு வரணும். இப்போ நாம் ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா எலுமிச்சம்பழம், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னுமே சிம்லேயே தான் இருக்கணும். நீங்கள் பவுடர் ஆட் பண்ணும்போது இருந்தே சிம்லேயே தான் இருக்கணும். அடுப்பு ஹை ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. இப்போ நம்ம கிளற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் ஃபுல்லாக ஹையில் வச்சுக்கணும். நல்லா கலந்து விடலாங்க.
நல்லா அந்த காரம் எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள், பெருங்காயம், வெந்தயம்லாம் நல்லா கலந்து வந்து நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள். இப்போ நான் கலர் பவுடர் கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு கலர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக நம்ம கலர் பவுடர் லைட்டாக தான் போடணும், அதிகம் வேண்டாம். சூப்பராக இருக்கும். கலர் வந்து எனக்கு பிடிக்குங்கள, சும்மா லைட்டாக தான் போடுறோம். உங்களுக்கு ஆப்ஷனல் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஜூஸியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வேலை தாங்க, ஆனால் ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டா ஒன் இயர்னாலும் கெடவே கெடாது. தயிர் சாதம், அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் வந்து இப்போ லெமன் ரைஸ், ப்ள அப்புறம் புளி சாதம், இது மாதிரி எது செஞ்சாலும் எல்லா சாதத்துக்கும் சூப்பராக, ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தொட்டுக்கிட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஊறுகாய் காம்பினேஷனு தயிர் சாதம் தான். இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ எதுக்கு இவ்வளோ நேரம் இதை கிளறோன்னு நினைப்பீங்க. அந்த என்னோடய பச்சம் அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது அப்படியே சுண்டி வந்துடணும். ஊறுகாயிலேருந்து அப்படியே எண்ணெய் வந்து நம்ம விட்ட எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இந்த போல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நீங்கள் அடுப்பு வந்து ஹைலே வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு இப்படி இது போல் கலந்திங்கன்னா நம்ம விட்ட எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நம்ம சேனலில் வீடியோ பார்க்கும்போதுங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சுங்களா. ஆஃப் பண்ணி இறக்கி வச்சு இப்போ டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சுத்தமாக ஜில்லுன்னு ஆறணும் மெயினாக. அப்படியே காண இறக்கின உடனே டப்பாவில் போட்டு வச்சிடாதீங்க. பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. ஆற வச்சுட்டு நீங்கள் அப்படியே சூடாக போட்டிங்கன்னா அப்படியே வேர்த்துரும். வேர்த்த உடனே அந்த தண்ணி பட்டுச்சுன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா கெட்டியாயிரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம ஒரு நான் இதே போல் டப்பா சுத்தமாக தண்ணியே ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. நான் இந்த டப்பாவில் தான் போட்டு வைக்க போகிறேன். பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது சொல்லுவாங்க, நாம் அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இல்லைன்னா ஜாடியில் கூட போட்டு வச்சுக்கலாம். பீங்கானில் இதன் போல் கண்ணாடி பாட்டிலில் நான் இதில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக சின்ன பாக்ஸில் எடுத்து வச்சுக்குவேன். பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக நமக்கு லெமன் பிக்கிள், அதாங்க எலுமிச்சம்பழ ஊறுகாய் கிடச்சிருச்சு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. மேலே நாளைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எண்ணெய் மேலே அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.